வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பானது தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய செய்தியானது என்னவென்றால், நமது குடும்பத்திலோ அல்லது பங்காளிகள் குடும்பத்திலோ இறந்தவர்களுக்கு நாம் எத்தனை நாள் தீட்டு காக்க வேண்டும், அவர்களுக்கு தகனம் செய்யக்கூடியவர் யார், காரியம் செய்யக்கூடியவர்கள் யார்கள், யார் யார்கள், இந்த காலங்களில் நாம் எவற்றை எல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது, இதை பற்றிய விளக்கம்தான் இன்று முதல் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அந்த காலகட்டங்களில் அதன் பிரகாரம் உங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆண்களாக புருஷர்களாக இருப்பவர்கள் மட்டும், பங்காளிகளையும் புருஷர்களாக இருப்பவர்கள் மட்டும் இறந்தால் எத்தனை நாள் தங்களுக்கு தீட்டு? அதாவது கர்மா செய்யக்கூடியவர் வந்து அந்த தாயார் தகப்பனாருக்கு மூத்த பிள்ளையாக இருக்கணும், தலை பிள்ளையாக இருக்கணும். அது தாய்க்காக இருந்தாலும் சரி தகப்பனாருக்காக இருந்தாலும் சரி அவர் தான் செய்யணும். மற்ற எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கணும்ன்ட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பதிவு போட்டிருக்கோம்.
அப்படி அவர் காரியம் செய்யும் பொழுது அவருக்கும் பத்து நாட்கள் தான் தீட்டு. ஆனால் அதற்கு மேற்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு நாட்கள் காரியம் சபண்டிகரணம் வரைக்கும் காரியம் செய்யும் பொழுது தீட்டு, காரியத்தை முடிச்சுட்டு வந்து வெளில வந்து ஸ்நானம் மட்டும் தீட்டு கிடையாது. ஆனால் அதே பிரம்மச்சாரிகளுக்கு அவர்கள் தினந்தோறுமே அந்த செய்யக்கூடிய காரியம் செய்யும்போது மட்டும்தான் தீட்டு, மற்ற மற்ற நேரங்களில் தீட்டு கிடையாது பிரம்மச்சாரிகளுக்கு, அதாவது திருமணமாகாதவர்களுக்கு. அவசியம் அனைவரும் பத்து நாட்கள் தீட்டு காக்க வேண்டும். அப்படி தீட்டு காக்கும் பொழுது அவரவர்களது வீட்டு வாசலிலே கோலமானது நிச்சயமாக கண்டிப்பாக வாசல் தளித்து கோலம் போடக்கூடாது. சுவாமி நமது பூஜை அறையிலே விளக்கை ஏற்றக்கூடாது. நமது நெற்றியிலே குங்குமம் வைத்து கொள்ளக்கூடாது. ஆண்களாக இருந்தால் விபூதி இட்டுக் கொள்ளக்கூடாது. தலையிலே எண்ணெய் தேய்த்து சீப்பு வைத்து தலை வாரக்கூடாது. ஸ்திரீகளாக இருப்பவர்கள், பெண்களாக இருப்பவர்கள் பூ வைக்கக்கூடாது. ஆலயங்களுக்கு எங்கேயும் செல்லக்கூடாது. சுப விசேஷங்கள் எப்பேற்பட்ட விவாகமாக இருந்தாலும் சரி, காது குத்தலாக இருந்தாலும் சரி, பூம்சோணம், வளைகாப்பு, சீமந்தம் போன்ற வைபவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்காவது குழந்தை பிறந்திருக்கு ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கணும் அப்படின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அனைத்து சுப விஷயங்களை விசேஷங்களையும் நிச்சயமாக கலந்து கொள்ளக்கூடாது. அது உங்களோட உங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கட்டும் அல்லது நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்திற்கு தாங்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி நிச்சயமாக கண்டிப்பாக போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது அப்படின்னா, இந்த பித்ருசாபமானது அவ நினைப்பாளாம், பத்து நாட்கள் வந்து நம்மளுடைய கிரகத்தில் தான் இருக்குது அந்த சூழல் இருக்கும், நாம் போயிட்டோம், நம்மளுடைய காலம் முடிஞ்சு போச்சு, ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுறான் பார்த்தியா, இவன் பாட்டுக்கும் ஜம்முன்னு பிரமாதமாக எல்லா விதமான விசேஷங்களுக்கும் போகிறான், அப்போ நம்மளை பற்றி அவனுக்கு அக்கறையே இல்லை அப்படின்னுட்டு அந்த பித்திருக்களுடைய சாபமானது அந்த குடும்பத்தை மட்டும் வந்து சேராது. நாம் போய் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அவளுக்கும் போய் சேரும் என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. இதை பற்றிய இதனுடைய தொடர்ச்சியானது நாளை மீண்டும் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.